கடலூர் மாவட்டத்தில் தைகால் தோணித்துறை தொடங்கி நாகை மாவட்டத்தில் மாமக்குடி கிராமம் வரை நாற்பத்தொன்பது கிராமங்களில் இருநூற்று அறுபத்தைந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பெட்ரோலிய முதலீட்டு மண்டலம் வரையறுக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் இருபத்தொன்பது மீனவ கிராமங்களும் நாகை மாவட்டத்தில் இருபது கிராமங்களும் இதில் அடங்கும். சுற்றுச்சூழலை பாதிக்கும் என ஐரோப்பிய நாடுகளில் தடை செய்யப்பட்ட பெட்ரோலிய சுத்திகரிப்பு மையங்களை தமிழகத்தில் கொண்டு வருவதால் மாசுபாடு அதிகரிக்கும் என்று அச்சம் தெரிவிக்கிறார்கள் இப்பகுதி மக்கள்.
இன்னைக்கு பருவநிலை மாற்றத்துக்கு முக்கியமான காரணமே வந்து இந்த மாதிரி எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையிலிருந்து வெளியேறுகின்ற கார்பன் டை ஆக்சைடு போன்ற ரசாயன க கலவையினால் வந்து பனி துருவங்களே உருவுது. இதை தடை செய்யணும்னு சொல்லி உலக அளவில் இருக்கின்ற சுற்றுச்சூழல் மாநாட்டில் தீர்மானத்து அடிப்படையில் அங்கே தடை செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த நாட்டிலெல்லாம் தேவையான பெட்ரோல், டீசல், பெட்ரோ கெமிக்கல் எல்லாத்தையுமே வந்து இந்தியாவில் தயாரித்து அந்த நாட்டில் வந்து பயன்படுத்துறதுக்காக இன்னைக்கு வந்து இந்தியாவை ஒரு குப்பை நகரமாக உருவாக்குறது மட்டும் இல்லாமல் அதற்கு கடலூர் நாகப்பட்டினம் வந்து தேர்ந்தெடுக்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
வெளிநாடுகளிலிருந்து கடல் வழியாக கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து அவற்றை இங்கு சுத்திகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேபோல குஜராத், ஒடிசா, மேற்கு வங்கம், ஆந்திர பகுதிகளில் திட்டம் அறிவிக்கப்பட்டாலும் தமிழகத்தில் மட்டுமே செயல்படுத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடற்கரை ஓரத்தை சுனாமிக்கு பின்பு எப்படி பொது சந்தையோடு இணைப்பதென்ற எம் எஸ் சாமிநாதன் கொடுத்த அறிக்கையின் ஒரு பகுதியாக இந்த திட்டங்கள் அமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அறிவித்திருந்த திட்டம் என்பது கடலூர் நாகை மாவட்டத்தை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்கான முழு ஏற்பாடு இருக்கு. இந்த பெட்ரோகெமிக்கல் ஜோன் ரீஜன் என்பது இந்த ரெண்டு மாவட்டத்தை மட்டும் ஒழிப்பதல்ல, இதன் தொடர்ச்சியாக பக்கத்து மாவட்டத்தில் வேறு இருக்கும். அந்த மாவட்ட நிலத்தடி நீரை நாசப்படுத்தும், அந்த காற்றை மாசுபடுத்தும். அதை விட முக்கியமானது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய கடற்கரையோர மக்கள் மைக்ரேட் ஆகி எங்க வருவாங்கன்னா நகர்ப்புறம் நோக்கி தான் வருவாங்க. அது பல சமூக நிலையை உருவாக்குன்ற பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது.
அடிக்கடி இயற்கை பேரிடர்களை சந்திக்கும் கடலூர், நாகை மாவட்டங்களில் இத்திட்டத்தை செயல்படுத்துவது பற்றி கேள்வி எழுப்புகிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
அடிக்கடி நீங்கள் வந்து ஒரு புயல் வந்தாலும் பார்த்தீங்கன்னா முதல்ல ஹிட் ஆகிறது எங்கன்னா கடலூரும் நாகையும். அதே போல் ஒரு சுனாமி வந்தாலும் எங்கே பாதிக்குதுன்னா அந்த ரெண்டு மாவட்டம். அதே மாதிரி நீங்கள் வந்து பெருவெள்ளம் வரும்போதும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சமீபத்தில் வந்த கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் வந்த பெருவெள்ளம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாவட்டம் தான் பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அப்போ ஒரு டிசாஸ்டர் ப்ரோனாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காம தொடர்ந்து வந்து இந்த மாதிரி திட்டங்களை வந்து தொழில் திட்டங்களை வந்து அறிவிக்கிற போக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து உண்மையாலுமே மக்கள் மேலே அவங்க வந்து அக்கறையோடு இருக்காங்களா, சூழல் மேலே அவங்களுக்கு கரசனம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு வந்து சந்தேகம் எழக்கூடிய வகையில் தான் இருக்குது இந்த நிலை.
கடலூரில் காற்று, நீர், நிலம் அனைத்தும் இரண்டாயிரம் மடங்கு மாசு உள்ளதாக பல ஆய்வுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் புதிதாக பெட்ரோலிய மண்டலம் அமைக்கப்படுவது மீனவர்கள், விவசாயிகள் என ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள். இதற்கிடையே தமிழகத்தில் பெட்ரோலிய மண்டலம் அமைக்கும் முயற்சியால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படாது என்றும் உள்ளூர் மக்களிடம் கருத்துகள் கேட்கப்பட்டுள்ளதாகவும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வேலைவாய்ப்பு உருவாகும் என்றும் தொழில்துறை வளர்ச்சி பெறும் என்றும் தர்மேந்திர பிரதாப் யாதவ் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் ஸ்ரீதர்.